அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், இந்த குற்றங்களை மீண்டும் செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை விதிக்கப்படும், என்ன அபராத தொகை தற்போது மாற்றம் செய்யப்பட்டாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் புதிய விதிமுறைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் போக்குவரத்து விதிகள் மாற்றம் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சாலை விதிகளை மீறியதால் அவர்களுக்கு அபராத தொகையும் புதிய தண்டனையும் தற்போது மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது பெரும்பாலான விபத்துகளுக்கு முதன்மை காரணமாக இருப்பதுதான் உள்ளது என அறிவிக்கப்பட்டனர். இந்த குற்றத்திற்கு அபராத தொகையாக ரூபாய் 1000 இருந்து 1500 ரூபாயாக வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது இந்த அபராத தொகை மீண்டும் 10,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். 6 மாதம் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டனர். ஒருவேளை நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த குற்றத்தை செய்துவிருந்தால் அவர்களுக்கு 5,000 ரூபாய் அபராதமும் 2 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். ஹெல்மெட் இல்லாமல் வாகனம் ஓட்டுவது. இதற்கு முன்னர் ஹெல்மெட் இல்லாமல் பைக் அல்லது ஸ்கூட்டர் ஓட்டினால் அதற்கு ரூபாய் 100 அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது 1000 ரூபாயாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அவர்களின் ஓட்டுநர் உரிமத்தை 3 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டனர். சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டுவது. சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அபராத தொகையாக 100 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. ஆனால் தற்போது அபராத தொகையாக 1000 ரூபாய் உயர்த்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன்களை பயன்படுத்துவது பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த தவறுகளை செய்பவர்களுக்கு ரூபாய் 5000 அபராதமாக விதிக்கப்பட்டது. முந்தைய அபராதம் ரூபாய் 500 இருந்தது. தற்போது மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு மீண்டும் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் அறிவிக்கப்பட்டனர். லைசன்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல். லைசன்ஸ் இல்லாமல் மற்றும் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ரூபாய் 5000 கூடுதலாக விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். கூடுதலாக செலுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் தற்போது புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படலாம் அறிவிக்கப்பட்டனர். அதற்காக தற்போது ரூபாய் 2000 வரை நிர்ணயிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் மீண்டும் இந்த குற்றங்களை செய்பவர்களுக்கு ரூபாய் 4000 அபராத தொகை வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இருசக்கர வாகன ஓட்டிகள் கண்டிப்பாக வாகன ஓட்டிகள் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் அவசரகால வாகனங்களுக்கு வழிவிடாமல் செல்வது உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடிய கடுமையான குற்றமாகும் என அறிவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு ரூபாய் 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது இதில் பெரும்பாலான மாற்றங்கள் மீண்டும் கொண்டு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.